ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம்.
பாடல் எண் அறுநூற்று அறுபத்தி ஆறு.
மாயா சொரூப முழு சமத்திகள் எனும் விராலிமலை திருப்புகழ், பாகேஸ்ரீ ராகம், ஆதிதாளம்.
மாயாஸ்வரூப முழுச்சமத்திகள் ஓயா உபாய மனப்பசப்பிகள் வானாள ஈரும் விழிக்கடைச்சிகள் முனிவோரும்
மாயா சொரூப முழு சமத்திகள்
ஓயா உபாய மனப்பசப்பிகள் வானாள ஈரும் விழிக்கடைச்சிகள் முனிவோரும் முனிவோரும் மாலாக்கி பாட நகை துருக்கிகள் ஏகாசமீது தன திறப்பிகள் பாரீர் இரேரின் முழு புரட்டிகள் வெகுமோகம்.
முனிவோரும் மாலாகி வாட
நகை துருக்கிகள் ஏகாசமீது தன திறப்பிகள் பாரீர் இரேரின் முழு புரட்டிகள் வெகுமோகம். ஆயாத ஆசைகெழுப்பு மெத்திகள் ஈயாத போதில் அறப்பிணக்கிகள் ஆவேச நீருள் மத பொருச்சிகள் பழிபாவம்.
ஆயாத ஆசை எழுப்புமெத்திகள்
ஈயாத போதில் அறப்பிணக்கிகள் ஆவேச நீருள் மத பொருச்சிகள் பழிபாவம். ஆமாரெண்ணாத திருட்டு மட்டைகள் கோமாளமான குறி கழுத்திகள் ஆச்சார ஈன விலை தனத்திய உறவாமோ.
ஆமாரெண்ணாத திருட்டு மட்டைகள்
கோமாளமான குறி கழுத்திகள் ஆச்சார ஈன விலை தனத்திய உறவாமோ. காயாத பானை தயிர் குடத்தினை ஏயாவே நாம எடுத்திடை செய்க காணாதவாறு குடிக்கும் அப்பொழுது உரலோடே.
காயாத பானை
தயிர் குடத்தினை ஏயாக நாம எடுத்திடை செய்கள் காணாதவாறு குடிக்கும் அப்பொழுது உரலோடே.
கார்போலும் மேனிதனை பிணித்தொரு போர் போல சோதி பிடி தடித்திட காதோடு காது கையை பிடித்தழுது கிணிதூதும்
குரலோடே கார்போலுமே
தன்னை பிணித்தொரு போர் போல சோதி பிடி தடித்திட காதோடு காது கையை பிடித்தழுது இனிதூதும் இனிதூதும் வேயால் அநேக வித பசுத்திர சாயாமல் மீள அழைக்கும் அச்சுத வீரான மாமகென படைத்தருள் வயலூரா. பசுத்திர சாயாமல் மீள அழைக்கும் அச்சுதன்
வீரான மாமன் என
படைத்தருள் வயலூரா. வீணாள் தொடாத படை செருக்கினி சூர்மாள வேலை விடுக்கும் அற்புத வேல விராலி மலை தலத்துறை பெருமாளே.
வீணாள் தொடாத படை செருக்கில்
சூர்மாள வேலை விடுக்கும் அற்புத வேல விராலி மலை தலத்துறை பெருமாளே. அற்புத வேல விராலி மலை தலத்துறை பெருமாளே. அற்புத வேல விராலி மலை தலத்துறை பெருமாளே.
பாடல் எண் அறுநூற்று அறுபத்தி ஆறு. மாயா சொரூப முழு சமத்திகள் விராலிமலை திருப்புகழ். மாயா சொரூப முழு சமத்திகள் ஓயா உபாய மன பசப்பிகள் வானாளி ஈரும் விழி கடைச்சிகள் முனிவோரும் மாலாகி வாட நகைத்து உருக்கிகள் ஏகாசமீது தனத் திறப்பிகள் வாரீர் இரீர் என முழு புரட்டிகள் வெகு மோகம் ஆயாத ஆசை எழுப்பும் மெத்திகள் ஈயாத போதில் அறப்பிணக்கிகள் ஆவேச நீர் உண் மதப் பொறிச்சிகள் பழி பாவம் ஆமாரெனாத திருட்டு மட்டைகள் கோமாளமான குறிக்கழுத்திகள் ஆசார ஈன விலை தனத்தியர் உறவாமோ. மாயையே உருவெடுத்தாற் போன்ற பொதுமகளிரின் உறவு நல்லதா? உறவு கூடாது. காயாத பால் நெய் தயிர் குடத்தினை ஏயா எனாமல் எடுத்து இடைச்சிகள் காணாதவாறு குடிக்கும் அப்பொழுது.
காய்ச்சாத பால் நெய் தயிர் குடங்களை ஏயா எனாமல் எடுத்து பொருந்திய மனத்துடன் சற்றேனும் யோசிக்காமல் எடுத்து இடைச்சிகள் தெரியாதபடி குடித்துக் கொண்டிருக்கும் பொழுது உரலோடே கார்போலு மேனிதனை பிணித்து உரலோடு அவரது மேகம் போன்ற திருமேனியைக் கட்டி போர் போல் அசோதை பிடித்து அடித்திட ஒரு போரிடுவது போல யசோதை என்பவர் பிடித்து அடிக்க அப்பொழுது காதோடு காது கையில் பிடித்து அழுது இனிது ஊதும். இரண்டு காதுகளையும் கைகளால் பிடித்து கொண்டு அழுதவரும் இனிது ஊதும் இனிமையாக ஊதும் வேயால் அநேக வித பசுத்திரள் புல்லாங்குழல் கொண்டு அநேக விதமான பசு கூட்டங்களை சாயாமல் மீள அழைக்கும் அச்சுதன். ஒன்றும் தவறாதபடி தளராத வண்ணம் அழைத்து வரும் அச்சுதனாம் திருமாலை வீரான சிறப்பு வாய்ந்த மாமன் என படைத்தருள் வயலூரா மாமனாக கொண்டு அருளும் வயலூரனே வீணாள் கொடாத படைச்செருக்கினில் சூர் மாள வேலை விடுக்கும் அற்புத வேலா. வீணாக நாள் கொடுக்கப்படாத என்றும் போர் இருந்த படை நம்மாட்டு உண்டு என்னும் அகந்தை கொண்டிருந்த சூரன் இறந்துபட அவன் மாமரமாய் நின்ற கடலில் செலுத்திய அற்புத வேலாயுதத்தை ஏந்தியவனே விராலிமலைத்தலத்துறை பெருமாளே, விராலிமலை என்னும் தலத்திலே வீற்றிருக்கும் பெருமாளே, பொதுமகளிர் உறவு ஆகாது. பெரியாழ்வார் திருமொழியிலே பாடிய அதே அழகை அருணகிரி பெருமான் ஒரு ஆழ்வார் போல இந்த பாடலிலே பாடியிருக்கிறார்.
ஓம் சரவண பவ.